எதுக்கு நடுவுல வந்து பேசுற நீ? யாரு நீ?
நீ யார்?
நீ யாரு?
நீ யார்?
ஏய், நான் கட்சி நாள்றா, என் கட்சி தலைவர் பத்தி பேசுவேன்டா.
பொது
ஏய், எல்லாரும் சொல்றேன்.
தெரிஞ்சு போச்சு.
ரசிக குஞ்சு, ரசிக குஞ்சு,
நான் வாடா போடா சொன்னேன்.
எதுக்கு நடுவுல வந்து பேசுற? எதுக்கு நடுவுல வந்து பேசுற நீ? ஏய், நீ எதுக்கு நடுவுல பேசுற?
நான் பேச வேற பேசுவாங்க.
நீ யாரு நீ?
நீ யார்?
நீ யாரு?
நீ யார்?
ஏய், நான் கட்சி நாள்றா, என் கட்சி தலைவர் பத்தி பேசுவேன்டா.
பொது
பொதுவானா நீ என்ன பேசுற? நீ என்ன பேசுற?
தெரிஞ்சு போச்சுடா.
உன் தகுதி. ஏய், எல்லாரும் சொல்றேன்.
தெரிஞ்சு போச்சு.
ரசிக குஞ்சு, ரசிக குஞ்சு,
நான் வாடா போடா சொன்னேன். வாடா போடா சொன்னா.
வெற்றி
உன்னை வாடா போடா சொன்னா. உன்னை வாடா போடா சொன்னா.
புரியுதா?
உன்னை வாடா போடா சொன்னா.
வாடா, நீ ஒரு அளவு இருக்கு, அளவு இருக்கு. நீ வந்து அண்ணா ஒரே நிமிஷம், நீங்க ஊட வேலையும் கிடையாது. நீ சும்மா வந்து வேடிக்கை பார்க்க வந்திருக்க. நீ என்ன திரும்ப கேள்வி அந்த கேள்வி
வந்து நீ பேசுறது வந்து உன் தலைவன் தப்பா சொல்ற மாதிரி இருக்கு.
இல்லைங்க, தப்புன்னு தலை சொல்லுங்க. திரும்ப திரும்ப வந்து
டக்குனு வாடா போடா சொல்றேன். நான் உன் மரியாதை கொடுத்து பேசுறேன்.
ஏங்க கேட்ட கேள்வி திரும்ப பதில் சரி, இப்போ உங்க பதில் உங்க கேள்வி
நீ வாடா போடான்ற. நான் உன்கிட்ட இப்ப பேசவே விரும்பல. உனக்கு மரியாதை தெரியல.
ஏங்க உங்க கேள்வி என்னன்னு சொல்லுங்க, இப்ப நான் பதில் பேசுறேன்.
ஒண்ணும் இல்ல, விடு.
அப்புறம் எதுக்கு வரீங்க?
கையை விடு, கையை விடு.
டிபேட்ல இருக்கிறவங்க பேசணும். கையை விட்டு காலை விடலாம் பேசக்கூடாது.
அவர் கேள்வி கேட்ட சொல்லல, கேள்வி கேட்டா கரெக்டா பதில் சொல்ல மாட்டாரு.
ஏங்க இங்கே ஆரம்பிக்கல, அங்கதான் படம் பேசலன்னு ஒரு 4-5 போயிட்டு குத்துறேன். வந்து வந்து குறு குறு அதே கேள்வி, நான் பதில் பேசிட்டேன்னு திரும்ப திரும்ப அதே கேள்வி கேட்டா வெறுப்பு வருதா?
நீங்க கேளுங்க, நீங்க விவாதம் பண்ணுங்க, தப்பு கிடையாது. யாரோட விவாதம் பண்ணலாம், யாரோட நீங்க வாயை விட்டு சண்டை போடுறீங்க.
ஏங்க அதுக்கு ஒரு அளவு இருக்குங்க. நான் அதான் சொல்றேன்ல. ஐயோ, நான் திமுக கொடுக்குற காசுக்கோ எவன் கொடுக்குற காசுக்கோ வந்து நான் இங்க நிக்கல.
விஜய் என்ன சொல்லிருக்காரு? நாகரிகமா பேச சொல்லிருக்காரு.
நாகரிகமா பேச சொல்லி அதுக்கு அளவு இருக்குங்க, அளவு இருக்குங்க, அளவு இருக்குங்க. நாதா கூத்தாடி கூத்தாடின்னு பேசுறாங்க, கூத்தாடின்னு பேசுறாங்க.
தப்பான வார்த்தை.
சரி, கூத்தாடி தப்பு, கூத்தாடி தப்பான வார்த்தை. நீங்க என்ன சொல்றீங்க? கூத்தாடி தப்பான வார்த்தை இல்ல, தப்பான வார்த்தை. அவ ஸ்டாலின் யாரு? ஸ்டாலின் யாரு?
கூத்தாடி தாங்க, தப்பு இல்லையா?
இதுக்கு முன்னாடி 4 படம் நடிச்சிருக்காரு, போய் பாரு.
சரிங்க, கூத்தாடி தப்பான வார்த்தை இல்லையா? நீயே தப்பா நினைச்சுக்கிற.
நான் நினைக்கல. யாரு அங்க நிக்கிறாங்க பாரு, அவங்ககிட்ட போய் கேளுங்க. அவங்க தான் பேசுறாங்க, அவங்க கட்சி தலைவர் தான் பேசுறாங்க. அவங்க யாருன்னு நினைச்சிட்டு இருக்க? ஜஸ்ட் வந்து ரிவ்யூ கொடுக்க வந்து நினைக்கிறேன். திமுக கூட பொறுப்புல இருக்கிறாங்க. திமுக கூட பொறுப்பு, திமுக கூட
ஊபிஸாவே இருக்கட்டுங்க. நீங்க அனில் குஞ்சுன்னு ஒத்துக்கிறீங்களா?
நான் ஏன் அனில் குஞ்சு? அதுதான் சொல்றேன். நான் அனில் குஞ்சோ ஒரு நடிகன், ஒரு புகழ்பெற்ற.
அவங்கள எப்படி சொல்லுவ நீ?
எனக்கு தெரியுதுன்னு சொல்றேன்.
அப்ப எங்களுக்கு பார்க்கும்போது தெரியுது நீ அனில் குஞ்சுன்னு.
எது நான் அனில் குஞ்சுனா?
பேசுறது அப்படிதானே இருக்கு.
நான் வந்து விஜயின் தொண்டன், நான் ரசிகர் குஞ்சு கிடையாது. இப்போ வாய் இருக்கெல்லாம் கேள்வி கேட்பான், அவனுக்கு பதில் சொல்ல நான் வரல.
டிவிகா தொண்டர் வந்து ஒருத்தன் வந்து சொருகிடுவேன்னு சொல்ல தப்பா தப்பான வார்த்தையா?
ஏங்க அதுக்கு அளவு இருக்குங்க. அவனா என் சட்டை முடிச்சப்ப என் கையை அவன் அந்த அளவுக்கு தன்மானம் மட்டும் நான் போயிட்டேனா? இது என் நாடு, இது என் நாடு, இது என் நாடு, என் மக்கள். நான் அப்படி வேலை பார்த்துறேன். இவங்களை போல நக்கி போய்க்க நான் வரல.
இல்ல ஒரே நிமிஷம். இப்போ விஜய்க்கு பாக்கிறதுக்கு அவர் ஈவினிங் தான் வராரு. காலையில இருந்து எதுக்கு போய் உட்காருறீங்க?
எங்க நல்லா சொல்லணும்.
மண்டையில அறிவு இருக்கா இல்லையா?
நல்லா ஐயோ திரும்ப நான் சொல்றேன், நீங்க வந்து மத்த ரசிகர்கள் போல என்னையும் பார்க்காதீங்க.
விஜய் ரசிகருக்கு
நானும் போவோம் ஓகேங்களா? அதுக்கு ஒரு அளவு இருக்கு, அது ஒரு அளவு இருக்குங்க.
காலையில வந்து உட்காருங்க.
கட்சியில இருந்து
11:30 மணிக்கு விடுறாங்க. நீங்க 10 மணிக்கு நீங்களும் தானே உட்காருறீங்க.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம், அதெல்லாம் விடுங்க.
படம் இது ஒண்ணா? படம் இது ஒண்ணா சார்?
ஏங்க, ஒரு நிமிஷம் இருங்க. அவரு இது விவாதம் தாண்டி ஒன்று பேசுவோம். முதல்ல எங்க கட்சி அறிக்கை கொடுத்துருச்சு, சின்ன குழந்தைகள், வயது முதிர்ந்தவர்கள், கர்ப்பிணி பெண்கள் வந்துடாதீங்கன்ட்டாங்க. அதை தாண்டி வந்து யார் தப்பு? அவருக்கு மேல ஆசை இருக்கும் பார்க்க, அதை நான் தப்புன்னு சொல்ல. ஆனா வந்தா யாருக்கு பாதிப்பு ஏற்படுது?
அவங்க மேல நீங்க தப்பு சொல்லக்கூடாது.
ஐயோ, நாங்க தப்பு சொல்லிங்க, தப்புன்னு சொல்லிங்க. நாங்க கொடுத்த இடத்துல பண்ணி தான் உங்களுக்கு பிரச்சனையே இல்லைங்க. யார் உயிர் சேதம் இல்லைங்க. ஒரு இப்போ என்னென்னமோ போட்டிருக்கான், செயின் இருந்து போச்சு, அது தளைஞ்சு போச்சு, அடிச்சாங்களா, அதெல்லாம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. இப்போ மதுரை, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, மதுரை மாநிலம் நடந்ததுங்க, மைதானது. இதுக்கு நாங்க வருத்தம் தெரிவிக்கிறோம், இதுக்கு நாங்க வருத்தம் தெரிவிக்கிறோம்.
விஜய் ஏங்க நைட்டோ நைட்டா போனாரு?
எங்க?
நைட்டோ நைட்டா ஏன் போனாரு?
ஐயோ, நீங்க நல்லா புரிஞ்சுக்க மாட்டீங்களே. இங்க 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 கேள்விக்கு கூட அடுக்கினாலும் ஐயோ அதாங்க.
திருச்சி விமான நிலையத்துல பத்திரிகைக்காரங்க கேக்குறாங்க, 40 பேர் செத்து போயிட்டாங்க, என்ன பதில் சொல்றீங்க?
அதுவா சொல்லிருக்கலாம்ல.
இல்ல, அப்ப 40 பேர் சொல்ல, 30 பேர்.
அதுக்கு எந்த பதிலுமே சொல்ல.
பதில் சொல்ல. நீங்க பிரஸ் கிட்ட பேசியே ஆகணும்னு இருக்கிறீங்க, ஓகேவா? அது முக்கியம் கிடையாது, அது ரெண்டாவது விஷயம்.
போத்தவளனா இந்த மாதிரி நடந்துருச்சுன்ற சொல்லலாம்ல.
அதுதாங்க நான் சொல்றேன் கேளுங்க. ஐயோ, சொல்றதுக்கான தேவையே கிடையாது. அவர் என்ன பண்ணாருன்னு கேளுங்க. அங்க பிரச்சனை நடந்த உடனே அவர் காவல்துறை கிட்ட நான் போயிட்டு நான் சம்பவ நடத்துல பாக்குறேன்னு சொன்னாரு. ஆனா காவல்துறை அவரை நீங்க போனா பிரச்சனையாகும், ஏற்கனவே பிரச்சனையா இருக்கு, வேணான்னு கிளப்பி விட்டுட்டு கடைசியா வந்து விஜய் வரல அப்படின்னா
அது ஒரு அறிக்கையை கூட விட்டுருக்கலாம்ல. இப்ப போட்ட வீடியோ
ஏங்க, அவர் கூட இருந்து செத்தவங்க, அவங்க கூட்டு வந்து செத்தவங்க, வருத்தம் வந்து நீங்க பொதுமக்களா வந்து கேட்கிற ஊடக
அவர் பப்ளிக், நீங்க விஜய் கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி இவர்கிட்ட கேட்டீங்க.
இல்ல, நான் பதில் சொல்றேன், நான் பதில் சொல்றேன், நான் பதில் சொல்றேன்.
அவர் டிவிகே தொண்டருங்க, அப்படி கேக்குறாங்க.
நான் பதில் சொல்றேன், நான் பதில் சொல்றேன், நான் பதில் சொல்றேன்.
டிவிகே கட்சிக்காரரு.
நீங்க எடுங்க, நான்
நான் பதில் சொல்றேங்க.
நீங்க கேள்வி கேட்டதும் ஓகே. இல்ல, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நீங்க எந்த கேள்வி வேணாலும் கேட்கலாம். ஒரு சின்ன மிஸ்டேக் இருந்தா நீங்க அது கொஞ்சம் ரூடா பேசலாம்.
ஏங்க, நான் வந்தவனே எப்படி பேசுனேன்? நல்லா வச்சுக்கோங்க. எல்லா கேமரா இருங்க, இருங்க, ஒரே நிமிஷம். இவன் வந்து ஒண்ணுமே கிடையாது, இவன் வந்து ஒரு ஆளே கிடையாது. இதே தொகுதியில இருக்கிற ஆளை கூப்பிட்டனா இவன் இல்ல, இவன் கும்பலே இங்கிருந்து போக முடியாது, ஓகேவா? நான் சண்டை செய்ய வரல, நான் சண்டை செய்ய வரல, ஓகேங்களா? இவனுக்கு என்னென்ன பண்ணானு நான் சொல்லிட்டா? ஒரே நிமிஷங்க, இவன் என்ன பண்ணான்னு சொல்லிட்டா? ஆ? சட்டை ஏங்க, நான் மரியாதை கூட நடந்துக்கிட்டேன். என் சட்டை பூச்சி எடுக்கிறான். அப்போ என் தன்மானம் கிடையாது, நான் தமிழன். எங்க இருந்தா வந்து 200 ரூபா காசுக்கு வேலை பார்க்குற பொட்டை அவன். நான் அப்படி கிடையாது. நான் தவறான வார்த்தையில பயன்படுத்த நினைக்காதீங்க. வெறி அதுக்கு ஒரு அளவு தான் இருக்கு. அவன்லாம் ஒரு ஆளு, எனக்கு ஒண்ணுமே கிடையாது. கொளுத்தி போட்டு போயிருவாங்க.
ஆளே கிடையாது.
ஆ.
ஓகே தான் ப்ரோ. நீங்க ஏன் அவங்க கிட்ட அந்த வைலன்ஸை காட்டுறீங்க?
ஏங்க, என்கிட்ட காமிச்சா என்னங்க பண்ணுவோம்? என் சட்டையை பூச்சி எடுக்கிறாங்க. அவன் ஒரு ஆளாங்க எனக்கு. அச்சு சொன்னா மூஞ்சி கிஞ்சிரும்.
இப்போ நீங்க இதை பேசும்போதே
ஏங்க, நீங்க கோடு தெரிஞ்சுதான் பேசுறேன். நீங்க ஐயோ, இப்போ யார் வயல் செகண்ட்?
வைலன்ஸ் கிரியேட் பண்ணுமா நீங்க
எல்லாருமே வீடியோ எடுத்திருக்கீங்களா? எல்லாரும் வீடியோ எடுத்திருக்கீங்களா? தைரியம் இருந்தா சரியா போடு. என்னை தொட்டான்ல, என்னை அவன் தொட்டதுனால தான் அவனை தொட்டேன்.
அது ஓகே. நீ
நீங்கள் போடுங்க.
ஒன்றும் எடிட்டிங் இல்லை, அப்படியே போடுறேன்.
என்னை தொட்டதுனால தாங்க அவன் போட்டான்.
கமெண்ட் போடுறேன்.
இது நீங்கள் சொல்ல தேவையில்ல. இவர் எனக்கு ரொம்ப ரொம்ப கேள்வி கேட்டே இருக்கார். நான் பதில் சொல்லுவேன் இல்லை. என் ஃப்ரெண்டு ஒருத்தங்கிறான், நான் உண்மையை பேசும்போது சரியாக பேசும்போது எனக்கு கேள்வி மட்டுமே கேட்பான்.
இப்ப நான் எல்லாரையும் தான் கேள்வி கேட்கறேன், ஒன்ன மட்டும் அவங்க மட்டும் நான் கேள்வி கேட்கல.
என்னை கேள்வி மட்டுமே கேட்பான், அவனுக்கு பதிலும் கிடையாது. ஏன்னா வாய் இருக்கிறவங்க என்ன வேணால் பேசலாம். இது நான் அதுக்காக வரல, நான் வேலை செய்ய வந்திருக்கிறோம், புரியுதுங்களா? நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் விமர்சனம் பண்ணுங்க. உங்களை வந்து இப்போ இந்த இன்னைக்கு மீடியாவோட பெரிய சேனலோட நீங்கள் தான் வளர்ந்துட்டீங்க யூடியூப், ஓகேங்களா? நீங்களாம் வளரணும். அதனால எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. உங்க அதை கேள்வி கேட்குறது உங்களோட வேலை. ஆனால் அதுக்கு ஒரு அளவு இருக்குங்கிறோம், அதுக்கு ஒரு அளவு இருக்குது.
இல்ல நீங்க இல்ல ப்ரோ, இல்ல ப்ரோ, இப்போ நீங்க
நான் கோவப்பட்டு பேசுகிறேன், நான் வைலன்ஸ் பண்ண கிடையாது, அதுக்காக நான் வரலை.
இரு இரு இரு.
ஒரு அளவு இருக்குங்க. மக்கள் கூட்டம் வந்து அப்படிதானே நடக்கும். நாங்கள் கொடுத்த இடத்துல, நாங்கள் கேட்ட இடத்துல நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா பிரச்சனையே இல்லைங்க. ஒரு உயிர் சேதம் இல்லை, ஒன்றுமே இருக்காது. நாங்கள் தான் பாதுகாப்பு. எங்கள் தலைவர், எங்கள் விஜய்க்கு மட்டும் நாங்கள் பாதுகாப்பு இல்லை, எங்கள் தொண்டர்களுக்கும் நாங்கள் தான் பாதுகாப்பு.
ஓகே ஓகே. இப்போ உங்களுக்கு கடைசி ஒரே ஒரு கருத்துன்னா, நீங்க கேட்ட இடத்த கொடுக்கல, அது ஒண்ணுதான்.
ஆமாங்க.
அது கொடுத்திருந்தா
ஏங்க நான் உங்களுக்கு இப்போ அங்கே யார் அந்த பாய் ஒருத்தர் மாதிரி சுற்றிருந்தார்ல, என்கிட்ட டிஜிபி பேசினார். டிஜிபி இல்லை டிஐஜி பேசினாலும் சரி, தமிழ்நாடு காவல்துறை அதை கையில் வச்சிருக்க மு க ஸ்டாலின் பேசினாலும் சரி, இவனுங்கெல்லாம் இவங்க தேவைக்காக ஒன்று பண்ணிட்டு பின்னாடி போயிட்டு அது எதிர்த்து பேசுகிறாங்க. எங்கள் அண்ணன் கரூர்லேருந்து கிளம்பும்போது பெர்மிஷன் கேட்டார் காவல்துறையிட்ட. ஏன் டிஜிபியோ எஸ்பி ஏன் காவல்
அவர் ஏன் விஜய் சொல்லல? அதை அது அறிக்கையிலேயே ஒரு அறிக்கை விட்டுருக்கலாம், வீடியோல சொல்லிருக்கலாம்ல, ஏன் சொல்லல?
அதுதான் நேற்று சொன்னார்ல,
எங்க பர்மிஷன் கேட்டு கொடுக்கலன்னு சொன்னாரா?
பெர்மிஷன் கேட்டு என்ன கொடுக்க சொல்ல, அப்படி சொல்ல எது உண்மைன்னு இங்கே இருக்க கேமராமேன் சொல்லணும்னு அவசியம் கிடையாது.
கரூருக்கு போறேன் எனக்கு பர்மிஷன் சொல்லலையே ப்ரோ. நான் சொல்லல ப்ரோ, அது ஓகே ப்ரோ, அது ஏன் அவர் சொல்லல?
எது உண்மைன்னு மக்களுக்கு தெரியும்ட்டார்ல, அதுதான். ஏங்க 4.5 நிமிஷம் வீடியோ போய் ஒழுங்கா பாருங்க, சொல்லலன்றீங்க.
கரூர்ல என்ன பார்க்க நான் பார்த்துட்டேன் ப்ரோ, அதான் கேட்கறேன்.
ஏங்க 4.5 நான் எடுத்து காட்டுறேன் பாருங்க.
கரூருக்கே விஜயை பார்க்க விடலன்றது அவர் சொல்லல விஜய்.